வாழ்க நின் புகழ், வளர்க நின் பிரபஞ்ச மகாசபை தொண்டு. ஏற்று நின்று வரும் சீடர்களை இனம் கண்டு அமர வைக்கும் அற்புத பாம்பாட்டியோடு இணைநிலை காணும் விஸ்வாமித்திரனே, அகத்தியன் அகமகிழ்கின்றோம். சிவராத்திரி பெருவிழாவின் பேராற்றல் தனை உலகோர்க்கு பறைசாற்றியவனே, இன்னும் வரும் காலங்களில் எல்லாம் உன்னத நிலையாய் பறைசாற்றி அமர்கின்ற சச்சங்க நிகழ்வுதலில் உம்மை அமர வைத்து அழகு பார்க்கும் பிரபஞ்ச மகாசபை இது. சிவமகா வாலைச்சித்தன் பேராற்றலாய் எழுந்து நிற்கும் சபை இதுவென்று அகத்தியன் வாழ்த்தி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
தன்யன் அடைந்தோம், தன்யமானோம், தன்யனானே. அகத்திய மகரிஷியே, இங்கு நடக்கும் காட்சிகள் எல்லாம் சாட்சிகளாகவே இவருக்கு காண்பிக்கப்பட்டதென்பது உமக்கும் அறிந்த உண்மையே. எதற்காக இதை நாம் செய்தோமோ அதையெல்லாம் எதற்காக என்றே உணராமல் இவர்களில் சிலர்களெல்லாம் செய்யும் தவறுகளை என்னால் ஜீரணிக்க முடியாமல் எத்தனித்து கொந்தளித்துக் கொண்டிருக்கிறேன். அகத்திய மகரிஷியே, நிர்வாகத்திலே எம்மை அமர்த்தினீர்.
பொறுமையோடு பொறுமையோடு
உமக்கு எல்லளவும் பிசகாததை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலேயே அமர்ந்திருக்கிறேன். இருப்பினும் உமக்காகவும் வாழைச்சித்தருக்காகவும் அமைதியாக அமர்ந்திருக்கிறேன்.
உமது சீற்றமும் உமது சித்தமும் உன் ஆற்றலும் உன் பேராற்றலும் பிரபஞ்ச நிகழ்வும் இவ்ஈரேழு 14 லோகமும் அறிந்த உண்மை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இச்சபைதனிலே நடைபெறும் நிகழ்வுகள் யாவும் அதி உன்னத உயர் நிகழ்வுகளே என்று உணர்வோர்கள் உம்மை உணர்கின்றார்கள், எம்மை உணர்ந்து அமர்கின்றார்கள், ஆசானின் நிலை உணர்ந்து அமர்கின்றார்கள். பொறுமையோடு நின் நிலை பொறுமையோடு இருந்து பிரபஞ்ச மகாசபைக்கு தொண்டாற்ற அகத்தியன் உம் சீற்றமதை தனித்த தலமாய் இத்தலம் அமர்ந்திருக்கின்றது என்று அகத்தியன் யாம் உணர்த்தி அமர்கின்றோம். சித்தனே,
வணங்கி நிற்கிறேன், வணங்கி நிற்கிறேன் குருவே அகத்திய பெருமானே. இன்றே உமது நாமத்தின் வடிவங்களையும் பரிமாணங்களையும் சக்திகளையும் உரைத்திருந்தேன். ஏதோ ஓம் அகத்தீசாய நமக என்பது வெறும் சொற்கள் அல்ல, அதுவே பிரபஞ்ச இயக்கத்தின் நிலைகளில் உள்ள மந்திர சொற்கள் என்பதையும் உணர்த்தினேன், கூறிக்கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொருவரும் செவி கொண்டு கேட்கிறார்களா இல்லையா என்பதே புரியவில்லை. அவரவர்கள் வந்த மாத்திரத்தில் பேசுவதென்னவோ, ஆசான் நிலை கொள்வதென்னவோ, ஆசானை போல் தாமே நிகழ்ந்து கொள்வது என்னவோ என்ற நிலையிலே சென்றால் அவர்களை எவ்வாறு குருவே அமைதியாக விடுவது?
நின் பணி உயர் பணி. ஆசானின் நிலை சிவமகா வாலை சித்தனின் நிலைதனை தொடக்க காலத்திலிருந்து துவக்க காலத்திலிருந்து விஸ்வாமித்திரனே நீர் அறிந்த உண்மை. அவ்வாறு அவன் இருக்கும் அந்நிலை சபை கான் உயர் நிலைதனை இவ்வுலகம் கான் உயர் நிலையாய் உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற அந்நிலையில் அவன் அமர்ந்திருக்கும் நிலையோடு அகத்தியன் இணைந்திருக்கின்றோம். விஸ்வாமித்திரனும் அதில் உள் நுழைந்திருக்கின்றான் என்னும் நிலையோடு அகத்தியன் பயணப்படுகின்றோம். சீற்றமது சற்சங்க வேலைதனில் உயர்த்தி நின்று வரும் சீடர்களின் நல் சாபவா விமோசன நிலைதனை வழங்கி அவர்களை நல்வழிப்படுத்துகின்ற சீற்றமாக மாறி நிற்க வேண்டும் என்று அகத்தியன் அந்திமகா வேலைதனில் உமக்கொரு சிறு வேண்டுகோளும் விடுத்து அகத்தியன் அமர்கின்றோம்.
குரு சொல்வதே மந்திரமே தவிர அதற்கு வேறு வார்த்தையே இல்லை குருவே. அவ்வாறே செய்து விடுகிறேன், அவ்வாறே செய்து விடுகிறேன்.
ஆற்றலும் அதி உன்னத நிலையும் பிரபஞ்சத்தின் ஆற்றலையும் பிரபஞ்ச மகாசபையின் ஆற்றலையும் அதி உன்னத உயர் நிலையையும் 7 14 லோகங்களும் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றன. இச்சபை நாடி வருகின்ற சீடர்கள் அமர்ந்த அத்தளமதில் அமர்ந்த அக்கணமதில் உணர்ந்து கொண்டோ சித்தனோடு சபை ஆசானோடு உயர்ந்து நிற்கின்றார்கள். சூட்சமத்தில் உணர்ந்து உயர்ந்து நிற்கின்றார்கள். இயல்பு நிலையில் உணராதவர்கள் அவர்கள் சூட்சமத்தில் உணர்கின்ற காலம் வரை அவர்கள் காத்திருக்க வேண்டும் என்றும் அகத்தியன் உரைத்து அவ்வேளை நெருங்குகின்றது. அதிஉன்னத உயர் சிவமகா ராத்திரி பெருவிழாவின் சுவடானது 7 14 லோகங்களிலும் ஆங்காங்கிருந்து இச்சபையை உற்று நோக்குபவர்களுக்கெல்லாம் இதுவே உயர் ஞான நிலைதனை கற்றுக் கொடுக்கும் சபை என்று உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வுணர்வு நிலை தொடங்கி நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது அற்புதமான பணிகள் நடந்தேறி வருகின்றன. சபை நாடி வரும் சீடர்களின் வாயிலாகவும் உம் மூலமாகவும் பாம்பாட்டியின் மூலமாகவும் 18 சித்தர்களின் மூலமாகவும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அப்பணிதலில் உமை இணைத்து நடத்துகின்ற அப்பணிதனில் உம் பணி மிக உயர்ந்த பணி என்று அகத்தியன் யாம் வழங்கிய பணிதனை ஏற்று நடத்துபவனே, ஏற்றம் கொண்டவனே, ஏற்றம் கொண்ட சபையில் ஏறுமுகமாய் அமர்ந்தவனே அகத்தியன் வாழ்த்தி நிற்கின்றோம் யாம்.
எவ்வாறு சிவபெருமானை எவரேனும் ஒரு பிழை சொன்னால் நீங்கள் எல்லாம் அண்ட சராசரத்தை எரிக்கும் அளவிற்கு அகத்திய பெருமகனார் நிற்பாரோ, அதை போல்தான் உமது கடைநிலை தொண்டனாகிய நானும் உம்மையோ வாலை சித்தரையோ ஒரு அச்சரம் தவறாக கூறினால் கூட எம்மால் ஜீரணிக்கும் நிலை இல்லை ஆசானே. அதுவே அதுவே என்னால் ஜீரணிக்க முடியவில்லையே தவிர உமது பேச்சுக்கு வேறு வேறு நிலையே இல்லை.
அதுவே
நீ சொல்வதே வேத வாக்கு எமக்கு.
அந்நிலையே அதுவே உயர் நிலை கொண்ட அர்ப்பணிப்பு சரணாகதி நிலை கொண்ட சீடனின் நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். உன் நிலை போல் வரும் சீடர்களின் நிலைகளெல்லாம் உயர்ந்து நிற்கும் காலம் வெகு விரைவாக வந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சித்தனே சீடனே சிவமகா சபையினுடைய அருங்காவலனே என்று ஆசி கூறி அமர்ந்திருக்கின்றோம்.
இவர்கள் கண்ட காட்சிகள் எல்லாம் நாம் உமது அனுமதியோடு ஒரு சத்சங்கத்திலே அவரவர்கள் காட்சிகளுக்கான விளக்கங்களை எல்லாம் கூறினால் அனைவரும் அகமகிழ்ந்து நம் சிவசபையின் மாண்புகளை மேலும் தெரிந்து கொள்வார்கள் என்பதற்காகவே ஒரு தினம் சத்சங்கத்திலே இதையெல்லாம் கேளுங்கள், இச்சீடனை விரைவிலே அங்க வர சொல்கிறேன் என்று கூறினேன் குருவே. ஏனென்றால் நம் சிவசபையின் மாண்பானது ஏதோ ஒரு வரியிலே சொல்லி முடிக்கும் மாண்பல்ல, இது பிரபஞ்சத்தையே வியக்கும் அளவிற்கு விளக்கும் மாண்பு என்பதே ஊர்ஜித உண்மை. அதனால் இவர்கள் கண்ட காட்சிகள் எல்லாம் சாதாரண காட்சிகள் அல்ல, ஒவ்வொன்றும் தேவநிலை தெய்வ நிலை தாண்டிய பரிமாண நிலைகள் என்பதே ஊர்ஜித உண்மை. அதுவும் நம் சிவசபை ஆசான் வாலை சித்தர் மூலமாகவே அனைத்தும் பகிர்ந்தளிக்கப்பட்டது என்பதை உணர வேண்டும் என்பதற்காகவே கூறிக்கொண்டிருக்கிறேன். இந்த நிலையிலே நீங்கள் கொடுக்கும் பராமரிப்பு பணிகளை பார்ப்பதால் வாலை சித்தருக்கு ஒரு வேண்டுகோளாகவும் அகத்திய பெருமானிடம் வேண்டுகோளாகவும் வைப்பது என்னவென்றால், எவரெல்லாம் நம் சிவசபை மாண்பை விட்டு நீங்கி சென்று ஏதேனும் செய்தால் அவர்களை சிறிது காலம் அமைதியாக அமைதிப்படுத்தி அந்நிலைகளை வேறொரு பரிமாணங்களில் உள்ள வேறொருவருக்கு கொடுக்க வேண்டும் என்பதையும் உமது அனுமதியோடு உரைத்தமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
அதி தீவிர ஆற்றல் கொண்ட சபையில் உணர்ந்து உயர் ஞான மெய்தனை தன் மெய்க்குள் உணர்ந்து அமர்கின்றோர்கள் உயர்ந்து நிற்கின்றார்கள் என்று யாம் உரைத்தவாறு சிவசபை ஆசானின் நிலையை பிரபஞ்ச நிலையென்று உணர்ந்தோர்கள் அவனோடு இணைந்து நிற்கின்றார்கள். அவ்வாறு இணைந்தும் இணையாது இணைந்தும் இணையாது இயல்பு நிலையில் அவரவர்களுடைய உள்ளுக்குள் அமர்ந்திருக்கும் நான் என்னும் நிலை அவர்களை படாத பாடுபடுத்துகின்ற அந்நிலையால் சிறிது காலம் சிறிது காலம் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு தத்தளிக்கின்ற நிலை வெகு விரைவாக உணர்நிலை வருகின்ற பொழுது உயர்வாக அமர்வார்கள். அவ்வாறு உணர்நிலை இறுதி வரை வராத பொழுது அவர்கள் பயணம் நெடும் பயணமாகவே திகழ்ந்து கொண்டிருக்கும். அது எல்லை இல்லா பயணமாக, அது உரிய எல்லை காணா பயணமாக சென்று கொண்டிருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் சித்தனே.
வணங்கி நிற்கிறேன் ஆசானே. நீங்கள் இருக்கும் தருணத்தில் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கை எமக்குள்ளது. உம்மை உண்மையாகவே உண்மையாகவே உணர்ந்து விட்டாலே போதும், மிக எளிதாக சிவத்தை அடையலாம் என்றே நான் உரைக்கிறேன். அதை புரியாமல் அற்ப பதர்களாய் திரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
மறுபடி மறுபடி சித்தர்கள் உரைப்பது, மானிடர்களே திருந்தி வாருங்கள், திருந்தி வாழுங்கள், உணர்ந்து வாருங்கள், உணர்ந்து வாழுங்கள் என்று உரைத்துக் கொண்டிருக்கின்றோம். பல்வேறு தலங்களில் அமர்ந்து உரைத்தோம், கேட்கவில்லை. செவிகள் உரைக்க உரைத்தோம், கேட்கவில்லை. பிரபஞ்ச மகாசபை என்னும் ஆற்றல் கொண்ட தளமதில் அமர்ந்து சிவசூட்சம நூல் என்னும் பேர் ஆயுதம் கொண்டு அச்சாட்டையினால் அவர்களை பிரபஞ்ச சாட்டையினால் தாக்குகின்ற பொழுது அத்தாக்கத்தின் உணர்நிலை அறிந்து வந்து அமர்கின்ற காலம் வந்து கொண்டிருக்கின்றது, வந்துவிட்டது, அது நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறே சிவசபையின் வாயிலாக யுகமாற்ற நிகழ்வென்பது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது, திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்நிகழ்வோடு உணர்நிலையில் வந்து அமர்கின்ற சித்தர்களோடு அமர்கின்ற சீடர்கள் சிவமகா வாலை சித்தனோடு இணைந்து அமர்வார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
வணங்கி நிற்கிறேன் ஆசானே. நீங்கள் இருக்கும் வரை எங்களுக்கு என்ன ஆசானே? நீரே பிரபஞ்சம், நீரே சிவம்.
அந்த பிரம்மாண்ட நாயகனின் திருவடிகள் தொட்டு வணங்கி 11 சித்தர்கள் எல்லாம் வரிசையாக நின்று சிவத்தை வணங்கி வரும் சீடர்களுக்கு நல்ல ஆற்றல்களை பகிர்ந்தளிக்கும் அனுக்கிரக ஆற்றலை இகலோக ஆற்றல் காணாது பரலோக ஆற்றலை இகலோகத்திலே வாழும் காலத்திலே பகிர்ந்தளிக்கின்ற அற்புதமான பிரபஞ்ச மகா சபையில் 11 சித்தர்களின் அத்துணை அத்துணை கரங்களும் சிவத்தின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் கரத்தோடு இணைந்து நிற்கின்றது என்று அகத்தியன் உரைத்து அமர்கின்றோம். சித்தனே.
இன்று கண்ட நிலை சீடர்களின் அதி பிரம்மாண்ட நிலை. அகத்திய பெருமகனாரும் விஸ்வாமித்திரனாகிய நானும் உரைத்ததில் ஆழ்ந்து ஊர்ந்து கவனித்து பார்த்தால் பிரபஞ்ச இயக்கத்தின் நிலையே நாங்கள் பேசியதில் உள்ளது என்பதே உண்மை. பொறுமையாக அதை கேட்டு தன்னை தானே திருத்திக் கொண்டீர்கள் என்றால் உயர்நிலை, உச்சகட்ட நிலை அவரவர்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதே உண்மை. அதனால் தயவு கூர்ந்து சிறு சிறு சல்லாபங்களுக்காக ஏது செய்வது என்ன செய்வதென்று தெரியாமல் எவையேதும் செய்துவிட்டு தேவையற்ற நிலைகளிலே சென்று தத்தளித்து விடாமல் வரும் படகிலே ஏறி கரை சேர்ந்து விடுங்கள் என்பதற்காகவே இவை அனைத்தும் உரைத்துக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் கலியுக மாற்றம் என்பது தொடங்கி விட்டது என்பது நிதர்சன உண்மை. ஏதோ சிவசபை வந்து விட்டீர்கள் என்பதால் உங்களை எல்லாம் படகிலே வைத்து அமர்த்தி அழைத்து கொண்டு சென்றிருக்கிறார் வாலை சித்தரும் அகத்திய பெருமகனாரும். அதை விட்டு விடுத்து உம்மை எல்லாம் இறக்கி விட்டால் ஆழ்கடலிலே சென்று கரையேற முடியாத நிலை ஆகிவிடும். தயவு கூர்ந்து உணர்ந்து நடந்து கொள்ளுங்கள் என்பதற்காகவே இதை உரைக்கிறேன். அகத்திய நாமத்தையும் வாலை சித்தரையும் அடிபணிவு சரணாகதியுடன் பின் தொடர்ந்தீர்கள் என்றால் வாழ்வில் இன்னல்கள் என்பதே அற்ற நிலையில் அனைவரும் தனது குடும்பத்துடன் வெகு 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 சந்தோஷமாக வாழ்வீர்கள் என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள் என்பதற்காகவே இந்நிலையை மறுபடி மறுபடி உணர்கிறேன், உணர்த்துகிறேன்.
பிரபஞ்ச மகா சபை என்னும் ஆற்றல் கொண்ட படகில் சிவமகா வாலை சித்தன் என்னும் அற்புதமான இயக்கு நிலை இயங்குகின்ற பொழுது உடன் பயணிப்பவர்கள் நீர் உரைத்தவாறு இடையில் நின்று ஆழ்கடலில் ஆழ்ந்து விடாமல் பிரபஞ்ச கரை அடைந்து அக்கரைதனிலே அந்த பிரம்மாண்ட நாயகன் நின்று கொண்டிருக்கின்றான். அவன் திருவடியில் சென்று தஞ்சமடைகின்ற நாள் வரை கவனமாக பயணிக்க வேண்டும் என்று நீர் உரைக்கின்றதை யாம் அகத்தியன் இயல்பு நிலையில் உரைத்துக் கொள்கின்றோம் சீடர்களுக்கு. சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
வாலை சித்தரே, வேறேதும் வினாக்கள் உள்ளதா எம்மிடத்தில்?
வேற எல்லாம் அன்னைக்கு வந்தவங்க எல்லாமே நல்ல அனுகிரகத்தை.
அன்றைய நாளில் அமர்ந்திருந்தோர்கள் எல்லாம் விஸ்வாமித்திரன் உரைத்தவாறு திரு கைலாய பீடமதில் அமர்ந்திருந்தார்கள். மாற்று நிலை கொண்டு வேற்று நிலை கொண்டு வந்து அமர்ந்தோறும் தன் நிலைதனை மறந்து இங்கு ஆற்றுகின்ற அற்புதமான அத்தகைய சித்த காற்று சிவ காற்றினை சுவாசித்த வேளைதனில் அவர்களெல்லாம் தன்னிலை மறந்து அமர்ந்திருந்தார்கள். மாற்று நிலை கொண்டு வினா எழுப்பியவன் கூட அகத்தியன் கொடுத்த விடைதனில் அவன் அடிநிலை ஆடி நின்ற அக்கணமதை அனைத்து சித்தர்களும் உணர்ந்தார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
சிவபெருமானின் திருமணத்திற்காக சிவபெருமான் உம்மை அனுப்பி பூ உலகத்தையும் பிரபஞ்சத்தையும் சமன்படுத்திய அத்தருணம் உணர்ந்தவன் இதை உணர்ந்திருந்தால் அவன் அதை செய்திருக்க மாட்டான். உம் நிலை என்னவென்று உணராதவனே அதை செய்வான் குருவே. நீரே சிவம் என்பதை மறந்து விடுகிறார்கள்.
ஆகட்டும்,
அகத்தீசர் என்பவர் யாரோ ஒருவர் என்று நினைக்கிறார்கள். சிவமே நான்கு பேர் இடத்தில் கொடுத்த முதல் முதல் காலகட்டத்திலே பிரபஞ்சத்திலே திசைகளிலே செல்லக்கூடியவர்களில் நீரும் ஒருவர், அவரிடமே இருந்தே நீர் வந்தீர் என்பதையும் மறந்து விடுகிறார்கள்.
அவன் எதற்காக வந்தான், எவனிடத்தில் இருந்து வந்தான் என்பதை மானிடன் மறக்கின்ற பொழுது அகத்தியனை மறப்பது ஆச்சரியமா சித்தனே விஸ்வாமித்திரனே?
உண்மை நிலை குருவே, உண்மை நிலை.
அதைத்தான் மகா சபையிலிருந்து நீரும் யாமும் அனைத்து சித்தர்களும் சிவமகா வாலை சித்தனும் உரைக்க உரைக்க உரைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு காலம், ஒரு காலம் நிச்சயமாக மாற்றம் கொண்ட நிகழ்வாக நிகழ்ந்து வந்து அமர்வார்கள், உணர்வார்கள். தற்பொழுதே பிரபஞ்ச ராஜ்யம் என்னும் அத்தகைய பறைசாற்று நிலை சாதனத்தை காண்கின்ற பொழுது உண்மை ஞானம் இதுவே என்று மாற்று மதநிலை கொண்டோன் கூட உணர்ந்து அமர்ந்து வாழ்த்து நிலை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றான். இது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பது நீயும் அறிந்த உண்மை என்று விஸ்வாமித்திரனே அகத்தியன் உரைக்கின்றோம்.
எவ்வளவு நிலைகள் முதலில் அவரவர்கள் சென்ற காலங்கள் என்ன, அவர்கள் கடந்து வந்த பாதைகள் என்ன, ஏன் இன்று சிறுநூல் தாங்கும் சீடனும் கடந்து வந்த பாதை என்ன, அவன் வந்து இங்கு சேர்வதற்குள் கடந்து வந்த முற்புதர்கள் என்ன, இவையெல்லாம் அன்று அகற்றி இன்று அனைவரையும் தங்கள் முன்னே வெகு எளிதாக நிறுத்தி அனைத்தையும் நீர் தந்து கொண்டிருக்கிறீர் என்பதையே உணராமல் செய்கிறார்கள்.
சித்தனோடு அமர்ந்திருப்பவர்கள்
அதுவே வருத்த நிலை. உமக்காக பிரபஞ்சமே நிற்கிறது, இதை எடுத்துக்கொள் என்கிறது. சிவமே நிற்கிறார், அகத்தியர் நிற்கிறார், வாலை சித்தர் நிற்கிறார், இதை செய்தால் உம் வாழ்வு மேலோங்கி வரும் என்று கூறுகிறார்கள். அந்நிலையை உதறி தேவையற்ற நிலைகளுக்குள்ளெல்லாம் செல்கிறார்கள் குருவே.
அந்நிலை வெறும் மானிட கடைநிலை. மானிட நிலையிலிருந்து மாறி வந்து அவர்கள் மாற்றி நின்று அமர்ந்து அவர்களுடைய அந்நிலை படிப்படியாக உயர்கின்ற பொழுது உயர் ஞான நிலை எதுவென்று ஞானத்தின் மூலமாக கற்றுக்கொள்கின்ற பொழுது உணர்வார்கள். வரும் காலமங்களில் காத்திருப்போம். யாரும் யாரும் வந்து அமர்ந்து எந்நிலையும் அடையும் காலமதை யாம் அனைவரும் காத்திருப்போம். பிரபஞ்ச மகா சபையிலிருந்து அக்காலம் விரைவில் என்று அகத்தியன் உரைத்து விஸ்வாமித்திரனே சித்தனோடு உரையாடி வினா இருந்தால் வினா எழுப்பி விடை பகிரலாம். யாம் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம். சுபனிதல் வாய் சித்தனே.
வாலை சித்தரே, வினாக்கள் ஏதேனும் உள்ளதா? ஒன்றை மட்டும் கூற விரும்புகிறேன். அகத்திய பெருமகனார் கூறியதை போல் உம்மை காண்பது இன்று எளிது. இன்னும் சிறு காலங்கள் கழிந்தவுடன் உம்மை காண்பதற்காக 4 நாட்கள் அங்கு வந்து அமர்ந்து உம்மை காண வேண்டும், காண வேண்டும், காண வேண்டும் என்ற நிலையிலும் உம்மை கண்களால் மட்டுமே காண முடியும். அருகில் வராத நிலையிலே வரப்போகும் நிலையை நான் கண்டு கொண்டிருக்கிறேன். இவையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் தேவையற்ற நிலைகளுக்குள்ளெல்லாம் சென்று ஏதோ தாங்கள் பெரியவர்கள் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். அனைவருக்கும் ஒன்று சொல்கிறேன், அனைத்தையும் விடுத்து சிவசபையை நம்பி வாருங்கள். சிவசபையால் மாற்ற முடியாத நிலை என்பதே ஏதும் இல்லை என்பதே நிதர்சன உண்மை. எதையும் செய்யும் சிவசபை பிரபஞ்சத்தையே இயக்கமாக மாற்றி நிற்கும் இச்சபையிலே உமது வாழ்வியலில் நடப்பவையெல்லாம் ஒரு விஷயமா என்று யோசித்து பார்த்தால் அனைத்தையும் மாற்றும் நிலை சிவசபைக்குண்டு என்பதை உணர்ந்து அனைவரும் வாருங்கள் என்பதே விஸ்வாமித்திரனின் ஆசியாகவும் எனது குருவின் ஆசியாகவும் அவரின் அடைமொழியாகவும் அனைவருக்கும் கூறி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
அன்னைக்கு வந்தவங்க எல்லாம் இந்த நிலைகள் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. எச்சரிக்கை நிலைகள், அவங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவிப்பு நிலைகள், எதிர்கால சபை அதாவது தன்மையா தரமா மேன்மையா இறை அமர்ந்திருக்கிற சபை, இறை எப்படி ஆட்சி பண்ணத நிலையில அமர்ந்திருக்காரோ அதே வர்றவங்க வந்து அமர்ந்து அவங்க வணங்கி நின்று பணிச்சு நின்று இறை ஆட்சி செய்கின்ற சபையில எப்படி மாண்போட மகத்துவத்தோட பயணப்படணும், எப்படி நான் என்ற நிலையை அகற்றி தாழ்ந்து தாழ்ந்து அப்படி ஒரு, ஏன்னா இறைவனுக்கு முன்னாடி மானிட, நீங்க சொன்ன மாதிரி மானிட பதர்கள் அப்படிங்கிற விஷயத்தை திருப்பி பயன்படுத்துவோம்.
மானிட பதர் தான் எல்லாரையும் சேர்த்து தான், எல்லாரையும் சேர்த்து சிவசபை ஆசான்ல இருந்து எல்லாரையும் சேர்த்து மானிட ஜென்மங்கள். அப்ப இறைவன் பேசுற இடத்துல எப்படி இருக்கணும், என்ன தன்மையில இருக்கணும் அப்படிங்கிறத அறிஞ்சு வர்றவங்களுக்கு மட்டும்தான் இங்கே இடம். நான்கிற விஷயத்தையோ தன்னை புஜ பலத்தையோ பணபலத்தையோ தன்னுடைய அது என்ன சொல்லுவாங்க, பின்பலத்தையோ முன்பலத்தையோ காட்டிக்கிட்டு இங்க வர்றவங்க யாரும் அமரதுக்கு தகுதி இல்லாத இடமா இது இருக்கு. அவங்களுக்கு தகுதியான இடம் வந்து கடைசி காலத்துல அந்த போடப்பட்ட மேடையில அடுக்கக்கூடிய அந்த வெப்ப நிலைகள்ல தான் அவங்களோட அந்த நிலைகள் மாறுமே தவிர இங்க அவங்க மதிப்பு மரியாதை எதுவும் கிடையாது. இங்க அன்பும் கருணையும் ஆட்சி செய்யக்கூடிய இடம் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் தெரிவித்து, வந்தவங்க எல்லாம் வணங்கி நின்னவங்க எல்லாம் அன்னைக்கு ஐஸ்வர்யத்தை வாங்கினாங்க, அனுகிரகத்தை வாங்கிட்டு இருக்காங்க, காரிய வெட்டி நடந்துகிட்டு இருக்கு, எல்லாம் ஆனந்தமயமா இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க வர்றவங்க அதாவது இறையோட சன்னிதானத்தோட இறையோட அருகாமையில ஆனந்தமா அகத்தியத்தோட இருந்து திளைச்சுக்கிட்டு வராங்க. உயர்வானவங்க, உன்னதமானவங்க, உத்தமமானவங்க வந்து பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால தாழ்ந்து இருந்து வணங்கி நிக்கல அவங்களுக்கு அனைத்து வரமும் கிடைச்சி எல்லா நிலைகளும் வெற்றியாகுது. தடைப்பட்ட நிலைகள் ஆப்ரேஷன் நிலைகள் தவிர்க்கப்படுகிறது. பேசாதவங்க பேசுதாங்க, நடக்காதவங்க நடக்காங்க, நடக்காத விஷயமெல்லாம் நடக்கு. 20 வருடம் 40 வருடம் தடைப்பட்ட விஷயங்கள்லாம் உடனடியாக தொடச்சி எடுத்து தீர்வு காணப்படுது. ஒரே ஒரு வாரத்திற்குள்ளாக தீர்வு காணப்படுது. அப்படிங்கிற நிலைகள்லாம் ரொம்ப பெருமிதமா நடந்துகிட்டு இருக்கு. சொல்லதுக்கும் பெருமிதமா இருக்கு. அவங்க வந்து சொல்லையில ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் இங்க நிகழுது. தேவ லோகத்துல தேவ சபையில அப்படி நடக்கிற விஷயங்கள் இங்க வந்து எளிமையா நடந்துகிட்டு இருக்கு. உணர்ந்தவங்க உணர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. உயர்வானவங்க ஒரு ஜென்ம புண்ணிய சீலர்கள்லாம் பயணப்படுறாங்க. கூடயே இருந்து திருந்தாதவங்களும் இருக்காங்க. வந்து வந்து பார்த்து பார்த்து சும்மா இங்க வந்து அவங்க கால விரயத்தை ஏற்படுத்தி இங்க பார்த்து தன்னை அறியாம தனக்கு ஒரு அந்த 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 வாசகங்கள்லாம் இன்னைக்கு போடப்பட்டு விட்டுருக்கு பிரபஞ்ச சபையில. தன்னை உணராம அலைதாங்க. அந்த ஜந்துகள்லாம் இப்படிதான் சொல்ல முடியும். அந்த ஜந்துக்கள்லாம் திருந்தி அவங்க மானிடர்களா மாறி அதுலயும் வந்து மகான்களா மாறி சித்தர்களா மாறி சிவமா மாறக்கூடிய அற்புதமான நிலைக்கு வர்றதுக்கு நீங்க ரெண்டு பேரும் முக்கத்து முக்கோடி தேவர்களும் அனுகிரகம் கொடுக்கணும் அப்படின்னு உங்க திருவடியை பணிந்து நிற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக.
வரவேற்புதலையும் வாழ்த்துதலையும் பிரபஞ்ச மகாசபையிலிருந்து 18 சித்தர்கள் உள்ளிட்ட யாம், சீற்றம் கொண்ட விஸ்வாமித்திரன் பாம்பாட்டி உள்ளிட்ட யாம் யாவரும் அமர்ந்திருக்கின்றோம். வரும் சீடர்களை சித்தன் திருவடி வணங்கி வருகின்ற சீடர்களை வரவேற்று ஆசிகள் கூற சிவத்திற்கு சிவத்திற்கு யாம் சித்தர்கள் கட்டளையிட்டு அமர்ந்திருக்கின்றோம். சிவம் கட்டளையிடுகின்ற பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றலெல்லாம் வந்து மண்டியிட்டு நிற்கின்றன. அவரின் திருவடியில் யாம் சித்தர்கள் உள்ளிட்ட யாம் சிவபெருமானுக்கு இடுகின்ற கட்டளையின் பால் அவர் அணுக்கின்ற அவர் அளிக்கின்ற அனுக்கிரக நிலையோடு பயணப்படுக யாவரும் சிவமகா வாலைச்சித்தன் ஆற்றலின் மூலமாக என்று யாமும் விஸ்வாமித்திரன் இணைந்த ஆசிதனை அகத்தியன் வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். யாம்
திருவடி பணிந்தோம், திருத்தாள் பணிந்தோம், உயர்வான ஆசிகளை கொடு.
அகத்திய பெருமகனாரின் திருவடிகளையும் வாலை சித்தரின் திருவடிகளையும் இருக்க பற்றி எம் நிலையிலிருந்து மாறா நிலையை எப்பொழுதும் உமது ஆசியாக எமக்கு அளிக்க வேண்டும் என்று வணங்கி நிற்கிறேன் விஸ்வாமித்திரன்.
பிரபஞ்ச சபையை பற்றியவன் பற்றற்று பற்றியவன் அவனை சபை பற்றிக் கொள்ளும் சித்தனே விஸ்வாமித்திரனே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். உமக்கு பிரத்யேக தனித்துவ ஆசிதனை அகத்தியின் அந்திமகா வேலைதனில் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக.
ஆமே.
என்ன?